அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
சுவாமி, யோக பயணத்தில் வியாதி இருக்கிறவங்க அவங்க வந்து அதை பற்றி யோசிக்காம யோக பயணத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. இதில் ஏதாவது தீருமா?
வியாதி எதுக்கு இருக்குது? உயிருக்கு இருக்குதா உடலுக்கு இருக்குதா?
உடலுக்கு இருக்குது.
அப்போ உடல் இருந்துட்டு போகுது, உயிரை தானே பதப்படுத்துன்றேன் நான்.
ம்.
உடல் அழிய தானே போகுது. அந்த உடல்ல வியாதி, எல்லார் உடலையும் ஒரு வியாதி இருக்கும்.
சரி சார். ம்.
மனுஷனா பிறந்தவனுக்கு வியாதி இல்லாத மனுஷனே கிடையாது. எனக்கு இல்லை உனக்கு இல்லைன்னு ஏதாவது ஒரு வியாதி இருந்துக்குன்னே இருக்கும்.
உண்மை சாமி.
ஆனால் உயிரை பதப்படுத்திக்குன்னு தான் சொல்லிங்கிறேன். உடலை பற்றி டாக்டர்கிட்ட போகணும், என்கிட்ட வரக்கூடாது அதுக்கு.
ம். இல்லை, இது ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? அது ஒருத்தர்கிட்ட நான் போயிருந்தேன். அவர் வந்து என்னை கேட்டார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி நான் சாமியை பார்த்துருக்கேன்னு சொன்னேன். அதான் உங்களை தான் பார்த்தேன்னு சொன்னேன். அப்போ நீங்கள் யோகம் பண்ணுறீங்களா? ஆமாம், யோகம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னேன். அப்போ நீங்கள் யோகம் பண்ணுற ஆளுங்களுக்கு உங்களுக்கு வியாதியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார்.
ம்
நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், இல்லை சாமி, இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அவர் அறியாமையில் இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா உடல் வேற உயிர் வேற.
ம்.
யோகாசனம் செய்கிறாங்க தெரியுமா, அது உடற்பயிற்சி.
ஆமாம் சாமி. ம்.
யோகம் செய்கிறோம் தெரியுமா, அது உயிர் பயிற்சி.
உயிர் பயிற்சி.
யோகாசனம் செய்கிறவனுக்கு இப்போ ஒரு நடிகர் செத்து போயிட்டார் தெரியுமா பெங்களூர்ல.
ஆமாம் சாமி. ம், சொல்லுங்கள்.
அவர் என்ன செய்திருந்தாரு?
அவர் வந்து யோகாவும் செஞ்சிருந்தாரு, எக்ஸசைஸும் பண்ணியிருந்தாரு.
ஏன் செத்து போட்டார்? எல்லாம் பண்ணாரு, ஏன் செத்து போட்டார்? அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது.
அவர் ஸ்டீராய்டு அதிகமாக எடுத்ததுனால இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் பண்றவனுக்கு வரலாமா?
ம். இல்லை, ஸ்டீராய்டு அதிகமாக எடுத்ததுனால வந்ததுதான்.
அதனால அவர்கிட்ட போய் கேளு, இதெல்லாம் ஏன் வந்ததுன்னு கேளு.
ம்.
அதனால எல்லாம் அறியாமையில ஆதங்கத்துல பொறாமையில பேசுவாங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம எடுத்துக்கூடாது. நம்ம என்ன செய்யறோம்? நீ ஏன் போய் ஊர்ல மோளாச்சுங்கிற?
ம்.
இல்லை இல்லை, நான் மோளம் அடிக்கல சாமி.
நீ இதை வந்து அடுத்து உங்ககிட்ட சொல்ற விஷயமே இல்லை. இது ஞானம்ன்றது குரு சிஷ்யம் மட்டும் பேசணும், தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ஊர்லாம் போய் நான் இது மாதிரி போறேங்க, அங்க போறேங்க, இங்க போறேங்கன்னு மோளை அடிக்குது. இது மதம் இல்லை இது.
நீங்கள் சொல்றது இல்லை, நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க இதை பற்றி.
ஆமா,
நான் அதை சொல்ல வரல சாமி. அவர் ஆக்சுவலாக வந்து அவர் வந்து ஏன்னா அவரும் உங்களுக்கு தெரியும், அதனால சொன்னேன் நான்.
அவன் சொல்லி போட்டம்பா. எல்லாருக்கும் நோயின்றது எப்படி எப்படி வருது தெரியுமா? இப்போ என்னத்துக்கு ஒரு சுகர் நோய், சுகருன்னு டாக்டர் கிட்ட போனேன்.
ஆமாம்
அவன் என்ன பண்ணான் டாக்டரு, உனக்கு சுகர் இருக்குது, நான் மருந்து தரேன் மாத்திரை தரேன் தான் சொல்லணும்.
ஆமாம்,
ஏன் உங்க அம்மாவுக்கு இருந்ததா உங்க அப்பாவுக்கு இருந்ததான்னு கேட்குறான்.
அது ஜீனில் வந்ததுன்னு கேட்குறாங்க.
ஆ அப்ப ஜீன்லேயே வந்துடும் இல்லை நோய்.
ஜீனில் வந்துருக்குது. ஆமாம்.
அப்பாவுக்கு இந்த டிபி புள்ளைக்கு வரும் இல்லை, அப்பாவுக்கு இந்த சுகர் வரும் இல்லை, அப்பாவுக்கு இந்த புத்துநோய் வரும் இல்லை, அப்புறம் இதெல்லாம் பண்ணா எப்படி போகணும்னா முட்டாள் தானே கேட்பான் இந்த கேள்வியை.
ம் ஆ வரும். ம்
ஆ
சாமி, அடுத்த கேள்வி. இந்த ரோஷகம், கும்பகம், பூரகம் ச இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து இந்த மூச்சு பயிற்சி தானே சாமி அது?
ஆ ஆமாம்,
அது இப்போ நம்ம யோகா பயணம் பண்ணுறவங்களுக்கு அது பண்ணணுமா இல்லை தேவையில்லையா?
அது தேவையில்லை. இது இதை இதை தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு, அது தேவையில்லை.
தேவையில்லை, யோகா பயணமே போதும். ம்
அது வந்து பிராணாயாமம்னு பேர் அதுக்கு.
சரி சரி, பிராணாயம். ஆ ம் ம் சரி சாமி.
அதுக்கு பிராணாயாமம்னு பேர். அது செய்கிறவங்களுக்கு அது தேவை, இது செய்கிறவங்களுக்கு அது தேவையில்லை.
சாமி, இந்த ஜான் போனால் என்ன, முழம் போனால் என்னன்னு இந்த கேள்விக்கு ஏதாவது ஆன்மீக தொடர்பு எதாவது இருக்குங்களா?
ஆமாம், இருக்குது. ஆன்மீகம் தான் அதுவே.
அப்படிங்களா?
இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ஒரு ஐநூறுரூபா சம்பாதிப்பான், ஆயிரம் ரூபாய் செலவாகும்.
ம் ஆமாம்.
குடும்பம் பெருசாக இருக்கும், விருந்தாளிங்க ஜாஸ்தி இருப்பான், சொந்தக்காரர் இருப்பான், வந்து வந்து துண்டு போயிடுவான் சும்மாவே.
ம் ம்
அதனால இவன் திட்டிக்கினே சோறு போட்டுட்டாவது செ செலவு பண்ணி நிற்பான்.
ஆமாம்.
அப்போ சொல்லுவான், ஆ ஜான் போ போச்சியா, முழம் போச்சியா, நூறுரூவா சம்பாதிச்சியா, ஆயிரம் ரூபா போச்சியா அப்படின்னு சொல்லுவான்.
ஓ, நூறுரூவா ஆயிரம் ரூபா போச்சு. ஓ
இது என்ன அப்படின்னா, ஜானுன்னா வாசி, முழமுன்னா மூச்சு.
ம் சரி சார்.
அதனால சொல்லுவான், ஜான் யாருன்னா முழம் சரக்குது யாருன்னுவான்.
ம்
இந்த மூச்சாகப்பட்டது மூக்குலேருந்து உச்சிக்கு ஒரு ஜானு, எல்லார் கையிலையும் அவன் அவன் கையில் ஒரு ஜான் மூச்சு.
மூச்சுக்கு. ம்
அந்த வாசி ஒரு உச்சிக்கு மூக்குலேருந்து ஒவ்வொரு ஜானு மூக்குக்கு போச்சுன்னாக்கா ஒரு முழம் மூச்சு கீழே இறங்கிடும்.
சரி சார்.
திருப்பி ஒரு முழம் இது மேலே ஏச்சுன்னா திருப்பி அது இறங்கி சேரும்.
ஆ
இதனால சொன்னான், ஜான் யாருன்னா முழம் சரக்குது யாருன்னா. அது ஜானு போச்சுன்னா இது கீழே ஒரு முழம் கீழே இறங்கி போகுது.
ஆ
ஆனால் இதை வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும், வாழ்க்கைக்கு வச்சுக்கணும், நூறுரூவா சம்பாதிச்சியா ஐநூறுரூவா செலவாச்சியா அப்படின்ட்டு.
சரி சார். ம் சரி சார்.
ஆ
அப்போ அது அந்த மூச்சாகப்பட்டது ஜான் போனது அது எப்படி சேரணுமா இல்லை எப்படி சாமி அது?
அது உன்னாலெல்லாம் சேர்க்க முடியாது, அதுவாக தான் சேரணும். நீ செய்யறதை மட்டும் செய்ய, அது தானாக போய் சேரும்.
ம் ஆ
நீ சேர்க்கணுன்னா நீ நீ மேலே போயிட்டு போய் சேர்ந்து அப்புறம் அது பம்பு வேலையை போடும்.
வணக்கம் சார்.
ஆ சொல்லு.
சாமி, ஒருவரின் பிறப்பு இறப்பின் சூட்சமத்தை ஒரு பதிவில் நீங்கள் விளக்கியிருந்தீங்க.
ஏ
அது அற்புதமான விளக்கம், ரொம்ப உண்மையான விளக்கமாகவும் இருந்தது.
சரி,
அதில் வந்து முப்பொருள் உள்ளே ச அதாவது குழந்தை பிறந்து வெளியே வந்த உடனே முப்பொருள் உள்ளே போகுது. அதே மாதிரி இறந்த உடனே முப்பொருள் சேர்ந்து வெளியே வந்துடுது. அப்படி இருக்கும் பொழுது குழந்தை உள்ளே இறந்து போகுது சாமி, அது வந்து முப்பொருள் இல்லை அங்கே. அப்படின்னும் போது அந்த குழந்தைக்கு என்ன விதி, நான் விதி பயன் வருமா, இல்லை அது ஒண்ணுமே இல்லாமல் பிண்டமாக தான் இருக்குன்னு சொல்கிறீங்க?
விதின்றது தான் உயிர், விதின்றது தான் கடவுள், விதின்றது தான் வாழ்க்கை.
சரி சாமி. ஆ
அதை மீறி நீ எதையுமே செய்திட முடியாது உலகத்தில், எவ்வளோனாலையும் செய்ய முடியாது.
சரி. ம் சரி சாமி.
அப்போ அந்த விதி உன்னை உலகத்தில் எது வரைக்கும் வாழ வைக்குமோ அது வரைக்கும் வாழும். மதின்றது விளையாடும்.
சரி சாமி.
இந்த குறிப்பிட்ட வரைக்கும் அந்த மதியை விடும்.
சரி சாமி.
அப்புறமா விதி அந்த குழந்தைய பிடிச்சி வச்சுக்கும். பிடிச்சி வச்சுக்கிட்டுனா கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
சரி சாமி.
அதனால விதியோடவும் மதியோடும் தான் மனித வாழ்வே நடந்துக்கிட்டு உலகத்தில். இங்கே கடவுளுக்கே வேலை இல்லை, விதியும் மதியம் தான் விளையாட்டுங்க.
சரி சாமி. ம்
இங்கே கடவுள் கடவுள்லாம் சும்மா அது கற்பனை தான், கடவுள் நிஜம் கிடையாது.
ம் சரி சாமி.
அதனால விதியும் மதியம் தான் உலக வாழ்வு. விதி தான் உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழணும்னு நிர்ணயம் வந்து, விதி தான் உன் வாழ்க்கையை எப்படி அழிக்கணும்னு முடிவு வந்து, அதுபடி தான் உன்னால் வாழ முடியும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கிறாரு, சரி, இது வண்ணார்பேட்டிலேருந்து வருவார், ரிஷின்னுட்டு.
சரி சாமி.
அவர் நிறைய படம் நடிச்சிருக்கிறாரு.
ஆ சரி சரி. சிரிப்பு நடிகர்.
இல்லை, கதாநாயகர் வந்து நடிப்பார்.
ஆ சரி சரி.
இப்போ சினிமா துறையில் எவ்வளோ நடிகருங்க எவ்வளோ பேர் போய் ட்ரை பண்ணி கிடைக்காம போய் தற்கொலை பண்ணிக்கணும்லாம் உண்டு.
ம் ஆமாம்.
ஆனால் ஒன்றுமே தெரியாத வந்து பெரிய ஆளானவங்களாலும் உண்டு. இது எப்படி இவனுக்கெல்லாம் கிடைக்காது அவனுக்கு மட்டும் கிடைக்குது?
ம் விதியின் பயனால்.
விதி முடிவு பண்ணும். நீ இதுவாக வரணுண்டான்னா நீ அதுவாக வருவ. நீ எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அதனுடைய துணை இல்லைன்னு சொன்னால் உன்னால் இந்த உலகத்தில் எதையும் சாதிக்க முடியாது. ஒருத்தன் பெரிய டாக்டராக வரான், எல்லாரும் டாக்டர் படிக்கிறான், ஐம்பது பேர் டாக்டராக படிக்கிறான், எம்பிபிஎஸ் தான் படிக்கிறான்.
ஆமாம். ம் ஆமாம்.
அதில் சில டாக்டருக்கு ஊரில் ஒரு பெரிய பேர் இருக்குது, சில டாக்டர் உதவாத டாக்டராக இருக்கிறான்.
ஆமாம்.
ஏன்? எல்லாம் எம்பிபிஎஸ் தானே படித்தான்.
ம்
அவன் விதி அவனுடைய புகழை உயர்த்துது, இவனுடைய விதி அவன் புகழை அழுத்திடுது. அதனால விதியும் மதியும் தான் உலக வாழ்வு, விதியும் மதியும் தான் கடவுளை.
சாமி, அகால மரணம் ஏற்படும் பொழுது இவ்வுலகில் அவன் ஆன்மா மறுபிறவி எடு எடுக்காது அவன் ஆயுள் காலம் முடியும் வரை. அப்படின்னா உதாரணத்துக்கு ஒருவன் விமானத்திலோ ரயிலிலோ பயணம் செய்யும் பொழுது அவன் அகால மரணம் அகால மரணம் அடையும் நேரம் வந்துவிட்டால் மற்றவர்களும் இறக்க நேர்கிறது. அவர்கள் அனைவருக்கும் அதே நிலைதானா?
எல்லாருக்கும் அகால மரணம்ன்றது உனக்கு எனக்கு எழுதி வச்சுக்கணும் போயின்னுக்குறோம். ஒரு பிளைட்டில் நூறு பேர் போகிறான், நூறு பேர் ஒருத்தனுக்கு தான் அகால மரணம்னா அவன் மட்டுமா குதிக்கிறான், மொத்தமாகவே போகுது.
ம். சரி சார். அதான் மொத்த பேர் போயிடுவாங்க. அதுதான்.
இதனால அகால மரணம்ன்றது யாருக்கு ஒன்றாலும் வரலாம். இப்போ ஒரு சுனாமி வந்தது, சொல்லிட்டா வந்தது, இது மாதிரி நான் சுனாமி வரப்போகிறேன் எல்லாம் தப்பிச்சுன்னு ஓடிடுங்கண்ணே.
ஆமாம். ம்.
ஏன் மாட்டினோம் மாட்டினோம் ஓடணும் ஓடணும்.
ஓடணும்.
அதனால இதெல்லாம் வந்து விபத்துக்கள், இதெல்லாம் இயற்கை, எப்போ வேணாலும் நடந்துடலாம்.
சரி சார்.
அதனால மரணம்ன்றது எதுக்கு நடக்குதுன்னு பார்க்கணும்.
ம்.
உடலுக்கு நடக்குது, உயிருக்கு மரணம் நடந்ததே கிடையாது. உயிருக்கு மரணம் நடக்கும், அது யாருக்கு?
ம்.
மகான்களுக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு கிடையாது.
ம். சரி.
மனுஷன் உயிரை மரணம் அடைய வைக்கிறது கிடையாது, அதுக்கு விருப்பப்படுறதும் கிடையாது.
ம்.
இவன் உலகத்துல பிறந்து பிறந்து வாழணும்னு ஆசைப்படுறான்.
ம்.
மகான் என்ன பண்றான்? பிறக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுறான்.
ஆ.
அதனால அந்த அவன் உடலை மறந்து உயிருக்கு மரணத்தை உண்டாக்குறான். இவன் உடலுக்கு மரணத்தை உண்டாக்கினுக்கிறான். உடலுக்கு மரணத்தை உண்டாக்குறோம் பிறந்துக்கினே இருப்பான், உயிருக்கு மரணத்தை உண்டாக்குறோம் பிறப்பதில்லை.
சிறப்பு.
இதுதான் ரகசியம்.
சரி சாமி.